வணக்கம், நான் உங்க இன்ஜினியர் சச்சின். இது ஒரு four days construction site visit travel. நாலு நாள் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸை விசிட் பண்ண போறோம். அதுல எப்படி ஒர்க் நடந்துட்டு இருக்குங்கிறத பார்க்க போறோம். சார், ஒரு வீட்டை எப்படி அழகா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணீங்கன்னு வீடியோ போடுறதை விட அந்த ப்ராஜெக்டோட எக்ஸிகியூஷன்ல என்னென்ன மிஸ்டேக்ஸ் நடந்துச்சு, என்னென்ன சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணீங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணீங்க அப்படின்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. அது புதுசா வீடு கட்டுற ஹவுஸ் ஓனர்ஸ் அண்ட் யங் இன்ஜினியர்ஸ்க்கும் உங்களை ஃபாலோ பண்ற மற்ற பில்டர்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு யூடியூப்ல Silent Valley Construction வீடியோஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ற மதுரையை சார்ந்த சேகரன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஓனர் நேற்று சொன்னாரு. அதனால இந்த ஃபோர் டேஸ்ல நம்ம பார்க்க போற கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ்ல நாங்க ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ் என்ன, எங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு உங்களோட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். வாங்க, நாலு நாள்ல நம்ம என்ன பண்றோம்னு பார்ப்போம். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் கோயம்புத்தூர்லேருந்து நம்ம சென்னைக்கு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது நம்ம ரீசெண்டாக கோயம்புத்தூர்ல ஓப்பன் பண்ண ஜிடி நாயுடு எக்ஸ்பிரஸ்வே ஃபிளைஓவர். இது இந்தியாவில் இருக்கிற one of the longest flyover. தமிழ்நாட்டில் இதுதான் அதிக நீளம் உள்ள ஒரு expressway flyover. Morning eight o'clock இப்போ நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற சங்ககிரியை ரீச் பண்ணிட்டோம். இங்க இருக்கிற ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட் சைட் பேஸ்மெண்ட் ஸ்டேஜ்ல இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்ல பிளிந்த் பீம் கம்ப்ளீட் பண்ணி பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கிராவல் ஃபில்லிங் செய்திருக்கிறோம். இதுக்கு அடுத்தது நம்ம பிசிசி போடணும். உங்களுக்கு தெரியும், நம்ம யூஸ்வல் பிசிசி பண்றது இல்ல, ஜிஎஃப்ஆர்பி ராட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஆர்சிசி கான்கிரீட் தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு பில்டிங் ரெடியா இருக்குது. ஆனா கிராவல் ஃபில் பண்ணி த்ரீ வீக்ஸ்க்கு மேல ஆகுது. கன்சல்டேஷன் முடிஞ்சிச்சு, ஆனாலும் நாங்க பிசிசி செய்யாம இருக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான். இந்த தவற நீங்க உங்க ப்ராஜெக்டை செஞ்சிடாதீங்க. இதுல என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு எக்ஸிஸ்டிங் பில்டிங் இருந்ததை டெமாலிஷ் பண்ணிட்டு இங்க ஒரு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறோம். இது ஒரு ஃபார்ம் லேண்ட்ல இந்த ப்ராஜெக்டை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். பக்கத்துலயே பெரிய கிணறு இருக்கு, தோட்டத்துக்கு போற தண்ணி. அதனால கன்சல்டேஷன் நல்லா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சமயத்துல கிராவலை ஃபில் பண்றதுக்கு முன்னாடி ஃபுல்லா வாட்டரை ஃபில் பண்ணிட்டு சாயில போட்டிருக்காங்க. அதனால சேச்சுரேஷன் பாயிண்ட்டை தாண்டி கிராவல் வந்து சோக் ஆயிருக்குது. அதாவது நம்ம கிராவலை கன்சல்டேட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தான் கொடுக்கணும், அப் டு சேச்சுரேஷன் பாயிண்ட். இப்ப சேச்சுரேஷன் பாயிண்ட்டை தாண்டும் போது என்ன ஆகுதுன்னா, கீழே கிரவுண்டு கீழேயும் அது அளவா தான் போகும், மேல எவாபரேட் ஆனாதான் காயறக்கான வாய்ப்பு. நம்ம சைட்லயும் ஸ்பெசிபிகேஷன் த்ரீயை ஃபாலோ பண்ணி இந்த ப்ராஜெக்ட் பண்றதால நம்ம வால்ஸ்லயும் பிட்டுமன் கோட் அடிச்சிட்டோம். அதனால அந்த கிராவல் ஈரத்திலிருந்து காயவே முடியல, எப்பவுமே வெட்டாவே இருந்துச்சு. ஸோ இது நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ உங்க ப்ராஜெக்ட்ல தேவையான அளவுக்கு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி தேவையான அளவுக்கு தான் நம்ம தண்ணி விட்டு காம்பேக்ட் பண்ணணும். எல்லாத்துக்குமே ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்கு, சாயிலுக்கும் சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்கு. அதனால அதிகமா தண்ணி விட்டு காம்பேக்ட் பண்றது நல்லது அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுக்க தேவையில்லை. அந்த வாட்டர் வேற எங்கேயும் போகாது. அதனால இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் டிலேவா ஒர்க் நடந்துட்டு இருக்கு. எனிவே இப்ப த்ரீ வீக்ஸுக்கு அப்புறம் இது வந்துட்டு ஒரு மாதிரி வாட்டர்லாம் எவாபரேட் ஆகி ஒரு ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் இந்த வீக்ல நம்ம கான்கிரீட் பண்ண போறோம். நம்ம ஜிஎஃப்ஆர்பி ராட் யூஸ் பண்ணி நம்ம செய்ய போறதால நம்ம ப்ராஜெக்ட்ஸ்ல நம்ம பிசிசிக்கு பதிலாக ரெயின்ஃபோர்ஸ் கான்கிரீட் தான் நம்ம செய்யறோம். அதனால நம்ம இந்த நம்மளோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துலயுமே பேஸ்மெண்ட் கான்கிரீட் பண்றதுக்கு முன்னாடியே காலமை ரைஸ் பண்ணிடுறோம். ஆஃப்டர் காலம் ரைசிங் தான் நம்ம கான்கிரீட் செய்யறோம். இந்த ப்ராஜெக்டோட சைட் லொகேஷன்ல இருந்து நியர்பையா நமக்கு ரெண்டலுக்கு எடுக்கிற மாதிரி இந்த எர்த் ஹேமர் மிஷின்ஸ் எல்லாம் அவைலபிளா இல்ல. அதனால நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து நியூவா பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சைட்டுக்கு ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். அந்த எர்த் ஹேமர் மிஷின் எப்படி வைப்ரேஷன்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இது ஒரு டீசல் இன்ஜின் உள்ள வைப்ரேட்டர் மிஷின். இந்த சைட்டுக்கு பிரிக்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஆனா டெலிவரிக்கு கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால உடனே பிசிசி போட்டோடனே பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண முடியாததால நம்ம காலம் அது வரைக்கும் கியூரிங் ஆகட்டும்னு சொல்லி நம்ம கன்னி பேக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ காலம் சுத்தி நம்ம வச்சிட போறோம், கியூரிங் நடக்கும். ஒருவேளை நம்ம வந்து உடனே பிரிக் ஒர்க் பண்றோம் அப்படின்னா இந்த கன்னி பேக் சுத்துற அவசியம் நமக்கு இருக்காது. இந்த சமயத்துல கரெக்டா ஹவுஸ் ஓனரும் வந்திருந்தாரு. அவரோட நம்ம இந்த சைட் ஒர்க்கோட ப்ராக்ரஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் ஹவுஸ் நான் ஃபர்ஸ்டே சொன்னதால செப்டிக் டேங்க்லாம் எக்ஸிஸ்டிங் செப்டிக் டேங்கை ஸ்லாபை மட்டும் நம்ம டாப் லெவலில் ரைஸ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட ஒர்க் நம்ம அடுத்தது எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு, எக்ஸிஸ்டிங் காம்பவுண்ட் வாலும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லை, அதனால அந்த காம்பவுண்ட் வாலை நம்ம டெமாலிஷ் பண்ணிட்டு நியூவா பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி கிளைண்ட்டும் அவரோட ஒப்பீனியன் எல்லாமே சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த சைட்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்ததான் நம்ம வந்திருக்கிறது சங்ககிரியில் இருக்கிற கமர்ஷியல் ப்ராஜெக்ட். இது ஒரு seven thousand plus square feet built up area உள்ள கமர்ஷியல் ப்ராஜெக்ட். இது வந்து நம்ம நார்மல் ஸ்லாபா செய்ய போறதில்ல, ரூஃப் ஸ்லாப் சென்டர்ல பில்லர்ஸ் அவாய்ட் பண்ணி நம்ம வந்து பிடி ஸ்லாபா செய்ய போறோம். இதோட ஒர்க் மேல வரும்போது நம்ம அதை எப்படி செய்யறோம் அப்படிங்கிற டீடைல் வீடியோ எல்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். இந்த சைட்ல நாங்க செய்திருக்கிற ஒரு பெரிய மிஸ்டேக், எங்களுக்கே ஒரு பெரிய லேர்னிங்கா இருக்கிறது, இந்த சைட்ல இருக்கிற இந்த சாயில நாங்க ஃபர்ஸ்டே வெளியே எடுத்துருந்துருக்கணும். என்னன்னா இந்த ஃபூட்டிங் எல்லாமே ரொம்ப பெரிய வைடு ஃபூட்டிங்ஸ். ஏன்னா இது வந்து ஒரு ஃபோர் ஃப்ளோர்ஸ் வர்றதுக்காக தான் நம்ம டிசைன் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் செய்துட்டு இருக்கிறோம். அதனால ஃபூட்டிங் சைசஸ் எல்லாமே பெருசு. கீழே எல்லாமே ஸ்ட்ராப் பீம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதனாலும் எக்ஸ்கவேஷன் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. பட் இதுல சைட்ல இருக்கிற சேலஞ்ச் என்ன அப்படின்னா, சுத்தியும் எல்லா பக்கமுமே கன்ஸ்ட்ரக்ஷன், ஃப்ரண்ட்ல வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு மட்டும்தான் இருக்குது. ரோடுக்கு வெளியே போன உடனே சிக்னல், மெயின் ரோடு வந்து லொக்கேட் ஆயிருக்குது. இதனால நம்ம கிராவலை வெளியே எங்கேயும் கொண்டு போக முடியல. இனிஷியலா நம்ம பக்கத்து சைட்ல போடலாங்கிற பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சைட்ல அவங்க யூஸ் பண்றதால போட முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால நம்ம பார்ட் பை பார்ட்டா இதை ஒரு ஃபைவ் ஸ்டேஜஸாக தான் நம்ம ஃபூட்டிங் செஞ்சிருக்கிறோம். அஞ்சு தடவை நம்ம ஃபூட்டிங் காங்கிரீட் இந்த ப்ராஜெக்ட் நம்ம செஞ்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம பிளின் பீம்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நான் வந்து யோசிக்கிறது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்டே நம்ம ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளியாவது ஒரு வேக்கண்ட் லேண்டு கிடைச்சிருந்துச்சுன்னா அந்த லேண்ட்ல ஃபுல்லா எக்ஸ்கவேட் பண்ணி கொண்டு போய் அங்கே டம்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கிருந்து கூட இங்கே கொண்டு வந்திருக்கலாம். அந்த காஸ்டிங்கை விட, அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், அந்த லேண்டுக்கு கொடுக்குற வாடகையை விட இப்போ நாங்கள் இங்கேயே ஒரு இடத்துல இருந்து மாத்தி மாத்தி இந்த கிராவலை யூஸ் பண்ணது ஃபியூ லேக் ருபீஸே நம்ம வந்து அதிகமா செலவாகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு இந்த சைட்ல பார் பெண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்போ பிசிசி ஒர்க் நடந்துட்டு இருக்கு. எல்லா சைட்லயும் நான் சொல்ற மாதிரி இந்த பிளின் பீமுக்கு கீழே நீங்க கான்கிரீட் தான் பண்ணணும், பிரிக் ஒர்க் பண்ணக்கூடாது. இங்க நம்ம ஒரு யூஸ்வல் பிராக்டிஸா நம்ம தமிழ்நாட்டுல கீழே பிளின் பீமுக்கு கீழே ரெட் பிரிக்ஸ் வைக்கிறோம். ரெட் பிரிக்ஸ் வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா ரெட் பிரிக் வந்து சாயில்ல இருக்கிற வாட்டர் அப்சார்ப் பண்ணிட்டு இமீடியட்டா பிளிந்த் பீமுக்கு மேல இருக்கிற ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு அந்த வாட்டரை கேபிலரி ரியாக்ஷனால கொடுக்கும். அதனால ஈஸியா ராடு கரோட் ஆயிரும். இது மாதிரி நீங்க என்ன சைஸுக்கு பீம் பண்ண போறீங்களோ அதோட சைஸோ இல்ல அதை விட அதிகமான சைஸ்லயோ நீங்க பிசிசிக்கு கான்கிரீட்டே செய்துட்டு அதுக்கு மேல நீங்க பிளிந்த் பீம் பண்றது தான் அட்வைசபிள். சொல்ல போனா நீங்க ஒரு எந்த ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங்லயும் பிளிந்த் பீமுக்கு கீழே கான்கிரீட் தான் மென்ஷன் பண்ணிருப்பாங்களே ஒழிய பிரிக் ஒர்க் போடுங்கன்னு சொல்லி எந்த டிராயிங்லயுமே மென்ஷன் பண்ணிருக்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம எப்படி இந்த பிரிக்கை யூஸ் பண்ணி பழகணும் அப்படிங்கிறதே தெரியல. அது ஈஸியா இருக்கிறதாலேயே நம்ம யூஸ் பண்ணி பழகிட்டோம். இந்த பிளிந்த் பீமுமே ரெண்டு ஸ்டேஜா பண்ணலாம் அல்லது மூணு ஸ்டேஜா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டீம் யோசிச்சிருந்தாங்க. நான் சைட் சூப்பர்வைசரோட இல்ல இதை வந்து நம்ம சிங்கிள் ஸ்டேஜா பண்ணலாமா அப்படிங்கிறதுக்காக என்ன ஐடியாஸ் இருக்கு. ஆர்எம்சி வெஹிக்கிள் நம்ம சைட்டுக்குள்ள தான் நிறுத்தி நம்ம கான்கிரீட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஒரு சின்ன ரோடு, பட் அதுலயும் தொடர்ந்து வெஹிக்கிள் மூவ்மெண்ட்ஸ் எப்பயும் இருந்துட்டே இருக்கும். அதனால ஆஸ் பர் டிராயிங் நம்ம ஒரு ரெண்டு ஸ்டேஜா பண்ணலாம். நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் the ஒர்க்கை ஒரே நாள்ல கான்கிரீட் பண்ணிட்டு டென் பர்சன்டேஜ் மட்டும் வெஹிக்கிள் நிக்கிற இடத்துக்கு மட்டும் இன்னொரு கான்கிரீட் பண்ணலாங்கிறத பத்திலாம் நம்ம சூப்பர்வைசரோட டிஸ்கஸ் பண்ணோம். எந்த கான்கிரீட் ஒர்க் பண்ணீங்கனாலும் கியூரிங் பண்றது மஸ்ட். ஸோ அதை தான் இங்க சைட்ல நடந்துட்டு இருக்கு. இந்த சைட்டோட ப்ராக்ரஸை பத்தியெல்லாம் நம்ம டீம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்ததா நம்ம இங்கிருந்து ஸ்ட்ரைட்டா சென்னைக்கு கிளம்பியாச்சு. ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்கு நம்ம சென்னையை ரீச் பண்ணியாச்சு. வெங்கம்பாக்கம்ல இருக்கிற இந்த three thousand plus square feet built up area உள்ள ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட் நம்ம விசிட் பண்றோம். இந்த project first floor roof concreting work complete ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரோட பிரிக் ஒர்க்கு ப்ராக்ரஸ் ஆகணும், அதுக்காக காலம் ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ரூஃப் கான்கிரீட்டிங் ஒர்க் ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி தான் கம்ப்ளீட் ஆயிட்டு இருந்ததால கியூரிங் ஒர்க் ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த சைட்ல எந்த ஒர்க்கும் நடக்கல. இருந்தாலும் மேஸ்திரி அண்ட் சைட் இன்ஜினியரை நம்ம சைட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். சைட்ல ஒரு பேசிக்கான ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். இவ்வளவு நாள் ப்ராக்ரஸ் எப்படி இருக்கு, இதுக்கு அடுத்து நம்ம எப்படி ஒர்க் பண்ணலாம், இனி அடுத்து கம்மிங் ரெய்னிங் டேஸ்ல வந்து நம்ம எப்படி ஒர்க்கை பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த சைட்ல நாங்கள் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். அதுல ஒரு ரீசெண்டாக நாங்கள் ஃபேஸ் பண்ண சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இந்த project architectural design, structural drawing எல்லாமே கிளைண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம எக்ஸிகியூஷன் நம்ம செய்துட்டு இருக்கிறோம். இதுல இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஸ்டேர் கேஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி இருக்கணும், அதுக்கு லேண்டிங் பாயிண்ட் இல்லாம ஃபர்ஸ்ட் வந்து டிராயிங் இருந்துச்சு. அப்ப நம்ம எக்ஸிகியூஷன் அப்ப இல்ல நம்ம வந்து இதுக்கு ஒரு லேண்டிங் நம்ம கொடுத்தா பெட்டரா இருக்கும். தென் நமக்கு வந்து இந்த ஹெட் ரூம் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு சிக்ஸ் செவன் ஸ்டெப்ஸ் ஏறினதுக்கு அப்புறம் ஒரு லேண்டிங் வருது. அப்போ அங்கே ஹெட் ரூம் கொஞ்சம் குறைவா இருக்குது, அது கொஞ்சம் கன்ஜஸ்டா ஃபீல் ஆகக்கூடாது. ஏன்னா இது கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக நம்ம ஸ்டில்ட் பார்க்கிங் பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் மட்டும்தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இதனால எந்த கன்ஜஸ்டாக ஃபீல் ஆகக்கூடாதுங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி தென் ஆர்கிடெக்ட் இருந்து டிராயிங், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கிட்ட இருந்து அப்ரூவல்னு சொல்லி ஒரு பெரிய லேக் ஆயிருச்சு. ஸோ இது வந்து நம்ம ஃபர்ஸ்டே கவனிச்சிருந்தா இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி நம்ம செய்திருந்திருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the ப்ராஜெக்ட்ஸ்ல சைலண்ட் வேலி கன்ஸ்ட்ரக்ஷனே தான் structural drawing, architectural floor plan எல்லாமே ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது இன் ஹவுஸாக நாங்களே பண்றதால இமீடியட்டா அந்த டெசிஷன்ஸை மேக் பண்ண முடியுது, கிளைண்டோட டிஸ்கஸ் பண்ண முடியுது. பட் இந்த ப்ராஜெக்ட்ல ஆர்கிடெக்ட் தனி, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் தனி, கான்ட்ராக்டர் நம்ம தனி அப்படின்றதால இவங்க ஒவ்வொருத்தங்கிட்டையும் நம்ம கால் பேக் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அந்த டெசிஷன் எடுத்து அதுக்கப்புறம் அது எல்லாமே அப்ரூவ் ஆகி வர்றதுக்கே ஃபியூ டேஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒரு தடவையும் நம்ம இதுக்கு ஆக்சுவலாக ரெண்டு தடவை நம்ம சென்டரிங் அடிச்சு பிரிச்சு மறுபடியும் சென்டரிங் அடிச்சு பிரிச்சுன்னு சொல்லி நம்ம திருப்பி திருப்பி ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இது கிளைண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு இது ஒரு சாதாரண விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பட் ஒரு கான்ட்ராக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு வந்து ஒரு லேபர் அன்னைக்கு ஒரு ஆறு லேபர்ல இருந்து பத்து லேபர் ஒர்க் பண்றாங்கன்னா அன்னைக்கு நம்ம அந்த வேலையை செய்யாம லீவ் விடுற மாதிரி இருக்கும். செஞ்ச வேலையும் வேஸ்ட், அதுக்கு ஒரு தடவை சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். தென் பிரிச்சு பிரிச்சு நம்ம அந்த சென்டரிங் பண்றதுமே வந்து வேஸ்டா போயிடும். ஸோ இது மாதிரி லாஸை நம்ம வந்து தவிரணும்னா ஃபர்ஸ்டே டிராயிங்கை நம்ம ஸ்டடி பண்ணிட்டு இப்படி ஒரு இஷ்யூ இருக்கு, இங்க லேண்டிங் இல்லை அப்படிங்கிறத நம்ம கிளைண்ட்டோட டிஸ்கஸ் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்றது ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும். இப்போ அடுத்து நடக்கிற ப்ராக்ரஸை எப்படி பண்ணலாம், நீ ஒர்க் வந்து டிலே ஆகாம செய்யறதுக்கு என்ன செய்யலாம். இதுல இந்த பிரிக் ஒர்க்லயுமே வந்து பிளான் ஒன்று செய்திருந்தோம். அதுக்கப்புறம் சில சேஞ்சஸ் எல்லாம் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிரிக் ஒர்க்ல வந்துடக்கூடாது, அது எப்படி நம்ம ப்ரொசீட் பண்ணலாம், ஃபர்ஸ்டே கிளைண்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கன்வே பண்ணணும், அவங்க ஒரு தடவை இன்னொரு தடவை கன்ஃபார்ம் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் எல்லாம் நான் வந்து சைட் இன்ஜினியரோட ப்ராஜெக்ட் மேனேஜர் அண்ட் மேஸ்திரியோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த சைட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். அடுத்து நம்ம வந்திருக்கிறது வெங்கம்பாக்கம்ல சமீராங்கிற லே அவுட்குள்ள ஃபிட்ஜி குளோபல் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு நியர்பையா இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட். இது building almost ninety five percentage completed, house warming வந்து கம்ப்ளீட்டட். நம்ம இனியும் ஒன் மந்த்ல இந்த ப்ராஜெக்டை கிளைண்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இந்த ப்ராஜெக்ட்ல ரெண்டு விஷயத்தை உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, நம்ம டோர்ஸோட காஸ்டிங், விண்டோஸோட காஸ்டிங் எல்லாமே நம்ம எல்லாம் பிளம்பிங் ஃபிட்டிங்லேருந்து எல்லாமே காஸ்டிங்கில் கொடுத்துறதால கிளைண்ட்டே ஒரு சேஞ்ச் பண்ணிக்கலாம், கிளைண்ட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கிற அட்வான்டேஜ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் எல்லா ஸ்பெசிஃபிகேஷன்லையுமே. ஏன்னா நம்ம கான்ட்ராக்டே அப்படி தான் பண்ணுறோம். அதனால இந்த ப்ராஜெக்டில் கிளைண்ட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் நானே பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைல்ஸு நம்ம வந்து டீக் வுட் மெயின் டோர் கொடுத்துருந்தோம். அவர் எல்லா டோர்ஸுமே வந்து ஸ்டீல் டோர்ஸ்க்கு போயிட்டாரு. ஸோ எல்லாமே காஸ்டிங்கில் இருந்ததால் அவருக்கும் நமக்கும் எந்த டிஸ்பியூட்டுமே வரல. ஃபர்ஸ்டே நம்ம இந்த காஸ்டிங் தான் மெயின் டோர் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம், பெட்ரூம் டோருக்கு இந்த காஸ்ட் தான் சொல்லியிருந்தோம். ஸோ அதனால எல்லா டோர்ஸையும் அவர் அவருக்கு பிடிச்ச மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டாரு. பட் இதில் ஒரு பெரிய சேலஞ்சை ஃபேஸ் பண்ணதா கிளைண்ட் நம்ம கிட்ட சொன்னார். சார், நான் திருப்பி திருப்பி பல தடவை கடைக்கு போய் டைல்ஸ் வாங்கிட்டு வர மாதிரி இருந்துச்சு. நான் ஆரம்பத்தில் நினைச்சேன் ஒரே தடவை டைலை பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தா போதும், அது பாட்டுக்கு ஒர்க் நடந்தும்னு நினைச்சேன் அப்படின்னாரு. ஆனால் இதில் நான் சொல்றது என்னன்னா, முக்கியமாக ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு நீங்கள் டைல் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது, டைலுங்கிறது ஒரே ஒரு மெட்டீரியல் கிடையாது. டைலோட சம்மந்தப்பட்ட நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கு. டைலே வந்து இப்போ ஒரு டாய்லெட்டு கூட நம்ம மூணு டைல் இருந்து நாலு டைல் யூஸ் பண்ணுவோம். ஃப்ளோருக்கு ஒரு ஒரு டைல் யூஸ் பண்ணுவோம், வாலில் ஒரு மூணு டைல் யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு ஒரு பெட்ரூம்ஸ் அண்ட் ஹால்ஸ்ல வந்து நம்ம ஒரு ஒரு மாதிரி டைல்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாத்துலேயும் ரெண்டு டைல் மூணு டைல் பத்தாம போகும், இல்லை ஒரு டைல் இஷ்யூ இருக்கும். ஸோ அதுக்கு திருப்பி திருப்பி நம்ம டூ அண்ட் ஃப்ரோ கடைக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ கிளைண்ட்டுமே ஃபீல் பண்ணாரு, சார் நான் ஏன் இதை நானே ப்ரொக்யூர் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருந்தேன், பேசாம இதையும் உங்ககிட்டயே நான் கொடுத்து வந்திருக்கலாம், நீங்களே வந்து டைலை பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா எனக்கு இஷ்யூவே இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி கடைசியாக ஃபீல் பண்ணாரு. இதனால நான் மற்ற ப்ராஜெக்ட்ஸ்க்குமே என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, கிளைண்ட் ஒரு இடத்துல டைல்ஸை செலக்ட் பண்ணுறாங்கன்னா கம்பெனி சைடு இருந்து சொல்கிற ஒரு கடை இல்லாமல் இன்னொரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுறாங்கனாலும் அதை கிளைண்ட் இதை தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டா அதை கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியே பர்ச்சேஸ் பண்ணி அந்த டைலை லே பண்ணி கொடுத்துட்டா பெட்டராக இருக்கும். இனி ஹெசல் ஃப்ரீயாக இருப்பாங்க. யூஸ்வலாக எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையும் நம்ம அப்படிதான் பண்ணுறோம். ஆனால் நம்ம கிளைண்ட் விரும்பினதால நம்ம அப்படி செஞ்சோம். பட் அதுவே வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனிவே அவர் செலக்ட் பண்ணியிருக்கிற டைல்ஸ், மெட்டீரியல்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. இந்த சைட்டில் இந்த ஒன் மந்த்துக்குள்ளே நம்ம இனி என்னென்ன ஃபினிஷிங் ஒர்க்ஸ்லாம் பண்ணணும், என்னென்ன கரெக்ஷன்ஸ் ஒர்க்ஸ் செய்யணும், இதெல்லாம் இன்கம்ப்ளீட்டாக நம்ம வச்சிருக்கிறோம், அதை எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்புறம் நம்ம ஹவுஸ் ஓனர் கேட்டிருந்தார், இது என்ன சார் மூணு சேம்பராக இருக்குது, இது என்ன இந்த செப்டிக் டேங்க் எப்படி ஆப்ரேட் பண்ணுதுன்னு எனக்கு புரியல, அப்புறம் செப்டிக் டேங்க் இப்போவே பாதி நிறைஞ்சிருக்கு, அப்போ இது அப்போ நான் அடிக்கடி எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டார். அப்புறம் இது வந்து நம்ம செய்திருக்கிறது எல்லாமே இந்த பயோ செப்டிக் டேங்க் மாதிரி three chamber septic tank sir. இது நீங்கள் ப்ராப்பராக ட்ரைனேஜோ அல்லது சோப்பிட்டோ ப்ரொவைட் பண்ணியிருந்தீங்கன்னா இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு நீங்கள் இந்த செப்டிக் டேங்கை எடுக்கவே தேவையில்லை. அது எந்த அடிஷ்னல் பாக்டீரியா இல்லாமையுமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற செப்டிக் டேங்க்ல இருக்கிற ஸ்லட்ஜு வந்து டீகம்போஸ் ஆகிட்டே இருக்கும், கேஸாக மாறிடும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இதே லே அவுட்டுக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் நம்ம அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போது விசிட் பண்ண கிளைண்ட்டு இந்த ப்ராஜெக்டோட ஒர்க்மேன்ஷிப்பு, மெட்டீரியல் யூசேஜ் எல்லாமே நல்லா இருக்குது, நம்மளும் இங்கே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதே லே அவுட்டுக்குள்ளே இன்னொரு சைட்டு நமக்காக டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சைட்டை விசிட் பண்ணுறதுக்காக நம்ம வந்திருந்தோம். ரெண்டு ப்ராஜெக்ட்டும் ஒரு இடத்துலேருந்து பார்த்தா இன்னொரு ப்ராஜெக்ட் தெரிகிற அளவுக்கான டிஸ்டன்ஸ் தான். வெறும் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட்டு இருக்குது. ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைட்டு பார்த்தா தெரிகிற அளவுக்கான தூரத்தில் தான் இந்த சைட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இப்போவே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கிளைண்ட் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. ஆனால் நான் சைட்டை விசிட் பண்ணேன். இந்த சைட்டில் இப்போவே வந்து வாட்டர் ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது. இப்போ நவம்பர் டிசம்பர் மந்த்லேயே இந்த அளவுக்கு வாட்டர் ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும்போது நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது அட்வைசபிள் இல்லை சார். நம்ம வந்து ஜான்வரி மந்த்துக்கு அப்புறம் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம ஸ்பெசிஃபிகேஷன், எஸ்டிமேஷன், அக்ரிமெண்ட் அது மாதிரி டேர்ம்ஸ்லாம் செய்யலாம். இன்கேஸ் ஏதாச்சும் ஆஸ்பிஷியஸ் டே இருந்தாலும் அந்த நாளில் நம்ம பூமி பூஜை வேணால் நம்ம செய்து வச்சுக்கலாம். பட் சென்னை ரெயின்லாம் கம்ப்ளீட் ஆகட்டும், ஆஃப்டர் டிசம்பர் நம்ம ஜான்வரியில் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஷன் செய்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பெசிஃபிகேஷனில் சில கிளாரிஃபிகேஷன்லாம் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அதை பற்றிலாம் அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நம்ம ஃபோர் டேஸ் சைட் விசிட்டில் ஃபர்ஸ்ட் டே நம்மளுக்கு இப்படி தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அடுத்த மூணு நாட்களில் நம்ம எப்படியெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் பார்க்க போகிறோம், அதில் என்ன நம்ம சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஒரு வேலை செய்கிறோன்னா அதை நம்ம விரும்பி செய்யணும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை நான் விரும்பி தான் செய்கிறேன். அந்த செய்கிற வேலையை நாலு பேர் என்கரேஜ் பண்ணும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கு. நான் ஒரு பில்டர், ஏதோ ஒரு வகையில் நான் இன்னொரு பில்டருக்கு காம்படிட்டர் தான். இருந்தாலும் ஒரு பில்டர் எனக்கு அனுப்பிச்ச ஆடியோ நோட்டை அட்டாச் பண்ணுறேன், கேளுங்க.
சார் வணக்கம் சார். நான் ரெகுலராக சைட்டுக்கு காலைல ஆஃபீஸ் சைட்டுக்கு போயிட்டு ரெகுலராக சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு வந்துடுவேன் சார் ஆஃபீஸுக்கு. வந்துட்டு nine nine o'clock nine thirty வரைக்கும் ஒர்க் இருந்தால் ஒர்க் பார்ப்பேன். இல்லைனா உங்கள் video, engineer Kannan Murugesan sir video, நீங்கள் ரெண்டு பேர் தான் மேக்ஸிமம் பார்க்குறேன். ரெண்டு பேரும் ப்ராக்டிக்கலாக உங்களுடைய இதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். நீங்கள் மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ தான் போடுறீங்க. வீக்லி ஒன்ஸ் மட்டும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வர மாதிரி வீடியோ போடுவோம் சார். ரொம்ப ம எங்களை மாதிரி ஆளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் டெக்னிக்கலாக நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அனுபவ ரீதியாக போட்டீங்கன்னா போட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ரொம்ப நன்றி சார்.